என்னோட ஃபஸ்ட்டு thank you என்னோட டைரக்டர் ஹேம்நாத் சாருக்கு தான் thank you சொல்லணும். ஏன்னா அவர் நினச்சிருந்தாருன்னா ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோவாக போட்டிருக்கலாம். ஸோ எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அது நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். So thank you sir, thank you for giving me this opportunity. And என்னோட ரெண்டாவது thank you என்னோடய ப்ரொடியூசர், அவருக்கும் thank you ரொம்ப ரொம்ப சொல்கிறேன். அவரும் நினச்சிருந்தா அவர் எஸ்டாப்ளிஷ் லீட் போட்டிருக்கலாம். பட் ஒரு புதுமுகம் என்னை போட்டிருக்காரு. So thank you sir, thank you for the opportunity. Press media, நீங்கள் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ நீங்கள் ரொம்ப மிக ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. Thank you. இந்த சப்போர்ட் இன்னும் நான் நல்லா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. அண்ட் ஆஸ் அ லீடர் நிறையா பொறுப்புகள் எனக்கு கொடுத்துறீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் நான் எல்லாம் அந்த பொறுப்புகள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுவேன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த படம் இன்னும் மற்ற ஆடியன்ஸ் ரீச் ஆகணும், மற்ற மற்ற ஸ்டேட்ஸ்க்கெலாம் போகணும், அண்ட் மற்ற மற்ற கண்ட்ரீஸ்க்கெலாம் இந்த படம் ரீச் ஆகணும் நான் வேண்டிக்கிறேன். Thank you, thank you so much for your love and support.
Yeah, I would like to start with a very big thanks to our director, Sir Hemnath, and a very big thanks to our producer, sir, for casting me in this movie and giving me an opportunity to act. And we've had a lovely time during the shoot of this movie, and the public response and everything is superb. All the theater visits are going great. And I really want to thank all of you for coming and capturing us. And yeah, that's it. Thank you. Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். இங்கே வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thanks to the entire team, director sir, producer sir, DOP, art director, sound engineer, editor sir. இங்கே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெரி பிக் thanks. Because அவங்க இல்லைன்னா இந்த மூவி இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்குமான்னு தெரியாது. மோரோவராக ஆக்சுவலி நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். இந்த மூவி வந்து என்டையராக பேரநார்மல் மேக்கிங். ஸோ இந்த மூவி பீப்புள் ஆடியன்ஸ் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பயம், ஒரு கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். பட் ஒன்ஸ் இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக டைரக்டர் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக. Yeah, thanks to the entire team.
Hi, எல்லாருக்கும் வணக்கம்.
யுவிகா ராஜேந்திரன் பேசுகிறேன். நான் இந்த படத்தில் காந்தா ரோல் பண்ணியிருக்கேன். And thank you Hemnath sir for casting me as Kantha. கொஞ்சம் கொஞ்சமாக மோல்ட் பண்ணி ஓரளவுக்கு குட் வில்லேஜாக கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா இல்லாமல் இந்த அளவுக்கு ரீச் இருந்திருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And cinematographer sir Jason Williams சாருக்கு ரொம்ப நன்றி. And sound designer sir Kevin சாருக்கு நன்றி. ப்ரொடியூசர் சார் சாரி, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு. Special thanks to Guhan sir. And என்னோடய கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே பொலைட்டாக நல்லா ஒர்க் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you all cast and crew. Thank you. நன்றி.
ஸோ வணக்கம் அனைவருக்கும், மீடியா துறை நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இந்த மர்மர் திரைப்படத்தை கடைகோடி எங்கும் கொண்டு சேர்த்த தமிழக மக்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கங்கள், என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த திரைப்படத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஹேம்நாத் சார் வந்து இந்த படத்தை வந்து எடுத்து முடித்து இன்றைக்கி ஒரு 400 ஸ்க்ரீனில் எனக்கு தெரிஞ்சு தமிழகம் முழுவதும் ஓடிட்டுருக்கு. ஸோ இப்போ டைரக்டர் வந்து இவர் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கின் மறு உருவம். ஸோ எனக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். இந்த ஒரு இளம் வயதில் இந்த மாதிரி வந்து எந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டில் படம் எடுத்தால் அது வெற்றி அடையுமோ அதை மாதிரி யோசித்து அதை அனுபவித்து இந்த படத்தை வந்து அவர் எடுத்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு. அதில் ஆஸ் எ ப்ரொடியூசராக எனக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ then இந்த படத்தை வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோன்னு சொன்ன குகன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ அவரும் ஒரு எனக்கு வந்து ஒரு பிரதர் மாதிரி தான். நான் ரொம்ப பெருசாக நான் பேசிக்கினாலும் எனக்கு அந்த ஃபீல் வருது. தென் நன்றி சார். எனக்கு இதில் ரொம்ப எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது ஈவன் நான் வந்து அவங்களுடைய இயற்பெயரையே மறந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரக்டரில் என்ன நேம் கொடுத்துருக்காரோ அந்த நேம் தான் வந்து அது எனக்கு. நம்ம மெல்வினா இருக்கட்டும், நம்மளுடைய காந்தாவாக இருக்கட்டும், அங்கிதாவாக இருக்கட்டும், வராத மங்கையாக இருக்கட்டும். ஸோ அந்த பெயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய பெயரை விட இது எப்படி இந்த அளவுக்கு அவங்களுக்கு, எனக்கு படம் கதை சொன்னதுலேருந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தா இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் அது வந்து அப்படி தான் இருக்குது ரியலிஸ்டிக்காக. நம்மளுடைய DOP Jason bro extraordinary ஒர்க்கை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. தென் சவுண்டு இல்லாமல் இந்த படம் வந்து இல்லை. நம்ம கெவின் அனுதினமும் ராப்பகலாக உழைச்சிருக்காரு நம்ம டைரக்டர் கூட, நம்முடைய ரோஹித். உங்களுக்கெல்லாம் நன்றியை தாண்டி நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இங்கே இருக்கிற நம்ம ப்ரோ ரிச்சி, பூந்தமல்லியில் இருக்க நான் ஆஃபீஸில் படம் பார்த்துட்டு நம்ம இவிபி சென்டோஸில் பார்த்துட்டு 10 பசங்க வந்து ரிஷி எப்போ வந்தாலும் என்னை நீ கூப்பிடணும், எனக்கு ரிஷி கூட ஒரு ஃபோட்டோ இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரிஷிக்கு வந்து உருவாயிருக்கு. அதான் இல்லை, இது எல்லாத்தையும் தாண்டி என்னுடைய எஸ்பிகே குரூப் இவங்கெல்லாம் லாஸ்ட்டு ஒரு 3-4 டேஸ் ஜஸ்ட்டு ஒரு 6 to 7 hours தூங்குறதுக்காக வீட்டுக்கு போயிட்டு, நான் கம்பெனி ஆரம்பித்து ஒரு 10-12 வருஷம் ஆகுது. Sunday we never work Sunday, second Saturday fourth Saturday இருக்கட்டும், சண்டே ஃபஸ்ட்டு டைம் இந்த மூவிக்காக எல்லாரும் என் கூட வந்து சண்டே ஒர்க் பண்ணியிருக்கீங்க லாஸ்ட் 10 இயர்ஸ். நீங்கள் தான் வந்து என்னுடைய பேக் போன். ஸோ நீங்கள் இல்லாமல் இந்த படம் இந்த அளவுக்கு நம்ம இதை கொண்டு போய் சேர்ந்திருக்க முடியாது. இந்தியா முழுவதும், கல்ஃபு முழுவதும், ஆப்பிரிக்காவில் எங்கெல்லாம் நம்ம SPK group, SPK power team work பண்ணுறீங்களோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிக்க நன்றி. இதுக்கு மேலே வார்த்தையே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. தென் எங்களுக்காக ஃபஸ்ட்டு ட்வீட் பண்ணேன், உண்மையாக ட்வீட் பண்ணேன் எஸ்ஆர்பி சாருக்கு நன்றி. தென் அதுக்கப்புறம் positive things are happening from the Murmur மூவின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ண ஆக்டர் ஆர்யா சாருக்கு மிகவும் நன்றி. தென் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்தாலும் இலசுங்கள், இளைஞர்கள் இலசாக இருந்தாலும் முதல்ல கசக்கும், பிறகு இனிக்கும், பிறகு அது கொடி கட்டி பறக்கும். அதுதான் இந்த இளைஞர்கள் படையாக இருந்தாலும் சரி, யார் தயாரித்தாலும் அனைவருக்குமே ஃபஸ்ட் it's industry blockbuster மூவியை நோக்கி போயிட்டுருக்கு. நான் சொல்ல, நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் சார் சொன்னார், சரிங்களா? அதை நோக்கி நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்குமே இந்த மாதிரி வந்து லாஸ்ட் 5 இயர்ஸில் first producer, first director, first movie நடித்த ஆர்டிஸ்ட், அது மாதிரி ஒரு செட்டு யாருக்கும் அமையாது. இதை அமைஞ்சு இதை சக்ஸஸ் படமாக மாற்றின என்னுடைய நண்பர்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏம்னா சார், நாங்கள் 10-15 வருஷமாக நான் இந்தியா முழுவதும் ட்ராவல் பண்ணி நாமெல்லாம் என்னவோ ஹார்ட் ஒர்க்கு பெரிய அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா அவர் பண்ணுற ஒர்க்குக்கெல்லாம் நானும் இன்னும் எவ்வளோ உழைக்கணுன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணிருக்கு. Once again Hemnath sir, hats off to you. Within 2 to 3 years உங்களுடைய நீங்கள் எந்த மாதிரி பொசிஷனுக்கு போவீங்கன்றது என்னால் இப்போவே கணிக்க முடியுது.
ஒன்ஸ் அகைன் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இலசாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சலசலப்பு உண்டாக்கி கசக்கி தான் அதுலேருந்து வந்து தான் எங்களால் ஜெயிக்க முடியுன்றதுக்கு இந்த படம் தான் உதாரணம். அனைவருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு புதன்கிழமை காலையில் உணவு முடிச்சுட்டு எல்லாரும் ரொம்ப தெம்பாக இருக்கீங்க. நாங்களும் ரொம்ப தெம்பாக தான் இருக்கோம். முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். போன வாட்டி நான் ப்ரொடியூசர் பேரே சொல்லி ஆரம்பித்து வேற எங்கேயோ கொண்டு போயிட்டேன். இந்த வாட்டி ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர்லேருந்தே ஆரம்பிச்சிடுறேன். ஸோ thank you so மச்ங்க. நீங்கள் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு வெளியே கூட தெரிய வைக்க முடிஞ்சிருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஆரம்பிக்கும் போதே வந்து எல்லாமே புதுசு, எல்லாமே புதுசு, ஏன் புதுசு, ஏன் புதுசுன்ற ஒரு கொஷின் வந்துட்டே இருந்தது. பட் என் மேலே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, எல்லார் மேலேயும் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கும் வந்துச்சு. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த படம் இப்போ இந்த தளத்துக்கு வந்து நிற்குது. அண்ட் மோர் ஓவர் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது எங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேயுமே எந்த குறையுமே இல்லை. எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் அதுக்கான பேமெண்ட்டு ஆன் அண்ட் ஆஃப் அப்படியே டக்குன்னு போயிட்டே தான் இருந்தது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் மேலே பிலீவ் வச்சு, என் மேலே பிலீவ் வச்சு, எல்லார் மேலேயும் பிலீவ் வச்சு இந்த ப்ராஜெக்டை ஹிட் படமாகவே ஆக்கிட்டோம். ஸோ அதுக்கு நீங்கள் தான் backbone. And thank you so much, thank you so much. So and moreover போன வாட்டி இன்னொருத்தரையும் நான் மறந்துட்டேன், நாகராஜ் சார் இங்கே இருக்காரான்னு தெரியல. ஸோ ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர், அவருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஹாய் சார், இங்கே இருந்திருக்கலாம், உடனே பார்த்துருப்பேன். Okay, thank you sir, thank you so much. So லொக்கேஷனுக்கெல்லாம் வந்து நீங்களும் ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ஆள் அனுப்பி இங்கே பேசலாம் அங்கே பேசலாம் சார் கிடச்சிரும்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களோட வார்த்தைகள் தான் பளிச்சு இன்றைக்கி அந்த இடத்துல படமே எடுத்துகிட்டு வந்து நிற்கிறோம். ரொம்ப நன்றி சார். I think இப்போது ஆக்டர்ஸ் பற்றி பேசலாம். ஸோ எல்லாரும் எங்கே ஆக்டர்ஸ், எங்கே ஆக்டர்ஸ், என்ன பிரச்சனைன்ட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. ஸோ thank you Rishi, Bombay அங்கேருந்து வந்தீங்க. தமிழ்நாட்டில் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு தோனி சாருக்கு அப்புறம் ஃபேவரட் நார்த் இந்தியன் அப்படின்னா அது ரிஷின்னு தான் நினைக்கிறேன். ரிஷி கேங்குனே வந்து ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு தேட்டரில் எல்லாரும் கத்துறாங்க. So how do you feel buddy?
I feel amazing, bro. It's like a dream which has just come true, and thank you for it.
Yeah,
And I can't, you know how much I love
you deserve it buddy. Yeah. So I would like to thank Melvin. I mean எல்லாரும் கேரக்டர் பேர் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. எல்லாரும் இப்போ வரைக்கும் அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். தேவராஜ். ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிங்க. எவ்வளோ எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும். ரீடேக் ரீடேக் ரீடேக்னு போயிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணீங்க. I think இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய இன்னும் படங்கள் வரும்னு நினைக்கிறேன். So thank you so much. And Sukanya நல்லா திட்டு வாங்கியிருக்கீங்க. I think ஒரே வாட்டி தான், பட் அது ஓகே. ஸோ ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்னாலே இதில் பிஹைண்ட் the game வந்து ஒரு டீம் எப்போவுமே இருக்கும். ஃபோக்கஸ் புல்லர்லேருந்து கேமரா அசிஸ்டன்ட்லேருந்து எல்லாருமே இருப்பாங்க, லென்ஸ் டீம்லேருந்து. பட் ஆனால் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எதில் கவனமாக இருக்கணும்னா எல்லா படத்துலையும் வந்து கேமரா பார்க்கக்கூடாது.
ஸோ கேமரா பார்க்கக்கூடாது, அதனால தான் அந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் மாதிரி. ஸோ இந்த படத்தில் வந்து கேமரா பார்த்து தான் நடிக்கணும். எல்லாருக்குமே அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து கொஞ்ச நாள் இருந்தது. என்னெல்லாம் கேமரா பார்த்தா திட்டிடுவாங்களோன்ட்டு நாங்கள் பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருந்தது. அடுத்த படத்தில் அவங்க போயிட்டு ஒர்க் பண்ணும்போது கேமரா பார்த்து திட்டுலாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கும் ரொம்ப சாரி. ஸோ அதை தாண்டி இங்கே காந்தா இருக்காங்க. So Kantha again Yuvika Rajendran. So அவங்களும் அவங்களோட வேலையை ரொம்ப நல்லா செஞ்சாங்க. அந்த கேரக்டராகவே தான் ட்ராவல் ஆயிருக்கு. நான் முதல்லயே ஆர்டிஸ்ட் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு அந்த கேரக்டராக கனெக்ட் ஆயிருக்காது. எல்லாரும் அவங்களுடைய யுவிகாவாக வந்திருப்பாங்க, இல்லை ரிச்சியாக வந்திருப்பாங்க, தேவராஜா வந்திருப்பாங்க, அப்படி இல்லைன்னா சுகன்யாவாக வந்திருப்பாங்க, ப்ளஸ் ஆரியா செல்வராஜ். அவங்க இன்னைக்கு இல்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அவங்கள தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் அந்த கேரக்டர்ஸாக பார்க்குறீங்க. ஸோ அந்த கேரக்டர்ஸ் இப்போ உங்கள் முன்னாடி தான் இருக்குது. And moreover I would like to thank DOP. ஏகப்பட்ட ரீடேக்குக்கு அப்புறம் பேக் பெயின், அதில் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு திரும்ப வந்து இப்போ உட்காந்துட்டு இருக்கீங்க. Your work is really amazing. ரொம்ப ஒரு டேரக்டர் டிஓபின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு எனக்கு என்ன வேணுமோ எத்தனை வாட்டி கேட்டாலும் பண்ணுவார் சலிக்காமல். So thank you bro, thank you so much. Editor Rohit, அதான் லாஸ்ட் டைமே சொன்னேன், அவர் ஏடி ஆகிட்டார் அந்த மாதிரி என் கூட. ஸோ இப்போ ஏடியும் தாண்டி லிட்ரலி நான் எங்கே போனாலும் அவர் தான் என்னை கூப்பிட்டு போகிறாரு. ஏன்னா எனக்கு கார் ஓட்ட தெரியாது முதல் விஷயம். ஸோ அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. Thank you bro. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரும், நம்மளும் சேர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். So thank you, thank you so much. And Kevin Frederick, so எங்கள் டீமில் லாஸ்ட்டாக வந்து இணைஞ்சவர். பட் அவர் தான் வந்து இன்னைக்கு முதல்ல என்னை தாண்டி அவர் தான் பேசுகிறாங்க. ஸோ thank you Kevin. உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து என்ன, நான் எப்போ ஒர்க் பண்ணலான்னு கூப்பிட்டாலும் வருவீங்க. டே அண்ட் நைட் உழைச்சிட்டே இருப்போம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம ரொம்ப எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் இந்த படத்தில். அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷனுக்கெல்லாம் ரிசல்ட் வந்து தியேட்டரில் நம்மளே போய் பார்த்தோம். So I'm very happy. And Guhan sir, so ஆமாம், டிசைனர் சவுண்ட் டிசைனருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்தார் நம்ம டீமில். ஸோ ஆக்சுவலாக ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது சார் உங்களோட ஒர்க்கு. எங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் ஆக்சுவலாக டவுனே ஆகலை, அந்த அளவுக்கு நீங்களும் எங்களை பார்த்துக்கிறீங்க, நாங்களும் உங்களை அந்த மாதிரி பார்த்துக்கிறோம்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you so much. And I think இந்த பக்கம் பேசவே இல்லை. ஸோ எல்லாரும் சொல்லிட்டேன்னா, ஏ ஹாசினி வந்து படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைனர். எல்லா வேலைகளுக்கும். ஆனால் இங்கே வந்து டெசிக்னேஷன் எல்லாம் ஜஸ்ட் ஒரு நேம் தான். பட் இங்கே எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஹாசினி நீங்களும் எல்லா வேலையும் செஞ்சீங்க. ஸோ ப்ளஸ் இங்கே ஏடி இல்லைன்றது இல்லை, பட் ஏடி வந்து ஏடியா மட்டும் இருக்க முடியல, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. பாவம் கீழெல்லாம் விழுந்து அடியெல்லாம் பட்டது அவருக்கு. Harish, thank you so much Harish. ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பேன் கண்டிப்பாக இங்கேயும் இங்கேயும் நடந்து ஓட சொல்லி. ஸோ இன்னொரு அசோசியேட் டைரக்டர் கூட இருந்தாங்க, அவங்க வந்து லக்ஷ்மி அருண், அவங்களும் இன்னைக்கு வரல, வேறு படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ I think இப்போ யாரும் மறக்கலன்னு நினைக்கிறேன். பிரவீன் ப்ரோ எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் எங்கே இருக்காரு?
Thank you bro, thank you so much. எந்த லேட் நைட்டாக இருந்தாலும் ஃபோன் அடித்தா ஓகே ப்ரோ முடிச்சிடலாம் ப்ரோ, முடிச்சிடலாம் ப்ரோ, கொடுத்துடலாம் ப்ரோ, வெட்டிடலாம் ப்ரோன்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாரு. Thank you bro, thank you so much. வேறு யார்? ஜே இவர் செல்டன், செல்டன் மேக்கப் ஆர்டிஸ்ட். அவரால் இன்னைக்கு வரக்க முடியல, அவருக்கு நிறைய புக்கிங்ஸ் இருக்குது. ஸோ அவர் எங்களுக்கு மேலே ஒரு சரண்யா, அவங்களோட அசிஸ்டன்ஸ் வந்து சரண்யா அண்ட் ஜேம்ஸ், இல்லை அவர் வசந்த் இல்லைங்களா? வசந்த். ஸோ அதான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் நானே ஒரு பேர் வச்சிருவேன், எனக்கு பேர் ஞாபகம் வரலன்னா. கேசவன் அசோசியேட் டிஓபி. ஸோ அவர் இங்கே தான் இருக்கார். Thank you bro, எல்லாம் தூங்காமல் உழைச்சிங்க. அண்ட் மோர் ஓவர் அண்ட் கடைசியாக வரேன் ப்ரோ. ஸோ அதை தாண்டி எஸ்பிகே வந்து இப்போது ப்ரொடியூசர் மட்டும் எங்கள் கூட வந்தாரான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவர் வந்து ஒரு பெரிய டீமே கூப்பிட்டுட்டு வந்திருக்காரு. ஸோ அவங்க தான் எங்களோட பேக் போன், நர்வ்ஸ், நியூரான்ஸ் எல்லாமே அவங்க தான். ஸோ பின்னாடி இருந்து நாங்கள் எவ்வளோ டயர்டானாலும் நமக்கு சாப்பாடும் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க சாப்பிடாம உழைச்சிட்டு இருக்காங்க day and night. So thank you எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் ஒரு I think இப்போ யாரும் மறக்கலன்னு நினைக்கிறேன். மேக் மீடியா. ஸோ அவர் தான் படத்தோட மார்க்கெட்டிங் ஹெட்டு. ஸோ நல்லா சூப்பராக பண்ணியிருந்தார். எனக்கு என்னெல்லாம் வேணுமோ what ever strategies, நாங்கள் வந்து இந்த கபோ கபா கபிஸ்து அந்த மாதிரியான விஷயங்கள், இந்த தலை இதெல்லாம் அதை தாண்டி இதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்டு ஆப்வியஸ்லி ப்ரெஸ் அண்ட் media எவ்வளோ ஆர்டிக்கல்லாம் எங்கள் படத்துக்கு வருமானேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லோரும் ரொம்ப நிறைய நல்லா எழுதுனீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. I think எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியா இன்னும் நிறைய எழுதுங்க. நாங்கள் என்ன அண்டர் கிரவுண்ட் பண்ணுறோன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் us. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய புது டேரக்டர்ஸ் அண்ட் புது டீம் வருவாங்க. எங்களோட வெற்றிக்கு மனமார்ந்த நன்றி உங்களுக்கு தான் தெரிவிச்சுக்கணும். Thank you, thank you so much. மறுபடியும் நிறைய வெற்றி மேடைகளில் சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன் இதே டீமோட. Thank you, thank you so much.
மற்ற பேய் படங்கள்லேருந்து ரொம்ப வித்தியாசப்படுத்தி காமிச்சிருந்தீங்க. சவுண்டுலேயே பயமுறுத்துனீங்க. ஆக்சுவலாக நான்லாம் பயப்படவே மாட்டேன். நமக்கே ஒரு நிமிஷம் அப்படி நெஞ்சுக்குள்ளார போயிட்டு வந்தது அந்த பேய்.
ரொம்ப நன்றி சார்.
எப்படி அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணீங்க? எப்படி திடீர்னு அப்படி ஒரு பூகம்பமாக இருந்தது?
சார் எப்போவுமே வித்தியாசமாக கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்படுவேன், எப்போவுமே வித்தியாசமாக இருக்கணும்னு நினைப்பேன். பட் அதுதான் ட்ரை பண்ணேன், பட் ஒர்க் ஆச்சு. பட்டு புதுசெல்லாம் இல்லை, ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே பண்ணக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் மாற்றி நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி ஸோ ஃபவுண்ட் ஃபுட்டேஜாக முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தேன். பட் அது ஒர்க் ஆகிருக்க ரொம்ப சந்தோஷம். நாங்களும் தேட்டரில் பார்த்தோம், எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போயிட்டே இருக்கோம். ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு சார்.
அதே மாதிரி அது ஒர்க்காக இருக்குது, அதெல்லாம் ஓகே. அந்த பேய் பயத்துக்குள்ளாரையும் பயப்படாமல் அந்த ஹீரோ எப்படி அந்த மேட்ரு பயங்கரமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இல்லை வைக்கிறது இருக்குல்ல, அது வந்து வாலண்டியராக திணிச்சு வைக்கல. அதே மாதிரி ரொம்ப பொயட்டிக்காகவும் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
எல்லாருக்கும் உனக்கேற்ற ஆள் இல்லை அப்படின்னு அந்த அங்கீதா அவங்க சொல்கிற அந்த விஷயம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷிக்கிட்ட இவங்க ட்ரை பண்ணுறப்ப கூட ரிஷி அப்படி ஜஸ்ட் லைக் that அப்படி பாஸ் ஆகி போயிடுவார்.
கேஷுவலாக
அங்கேயும் ஒன்று வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆர்டினரி இயக்குனராக இருந்திருப்பீங்க. அங்கே எதுவுமே வைக்கல, அதுக்கு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் சார்,
இது எல்லாமே எப்படி பிளான் பண்ணதா இல்லை இப்படி இருந்தால் நல்லா இருக்குன்றத யோசிச்சு பண்ணீங்களா?
இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிச்சு பண்ணேன் சார்.
குகன் சார், நீங்கள் இந்த மார்க் போடவே கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? மார்க் யாரும் அதை போடக்கூடாது. விமர்சனமே அப்படி தான் இருக்குது அந்த காலத்துலேருந்து. அது எப்படி நீங்கள் அந்த மார்க்கு போடக்கூடாதுன்னு சொல்கிறது?
நான் எல்லாத்தையும் சொல்லலை சார், ஒரு சில பிளாட்ஃபார்ம்ஸ் மட்டும்தான் தெளிவாக சொல்கிறேங்க. அதில் வந்து 8, 10, இன்னொன்று வந்து 1, 2 இது மட்டும்தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஒரு வர்த்தக ரீதியாக நடந்துட்டு இருக்குங்கிறது தான் நான் சொல்கிறேன். அந்த சண்டையாக இருக்குங்கிறது தான் I try to mean. கண்டிப்பாக விமர்சனம் எல்லா இடத்துலையுமே வரவேற்கத்தக்க சார். இது வந்து விமர்சனம் இல்லை, இது வந்து இன்ஃப்ளேட்டட் ஒரு சார்.
இல்லை, அது அது விமர்சனத்தை ஒட்டியே ஒரு இதுதான் அது. விமர்சனம் இந்த படத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிறது தான் அதோட இதுவே. அது
பட் ஆனால் அதில் வந்து நீங்கள் காலையில்
அந்த காலத்தில் ஆனந்த விகடன்லேருந்து எல்லாத்துலேயும் மார்க் தான் போடுறாங்க. அதை வச்சு தான் மக்கள் வந்து உள்ளே போடுறாங்க.
இல்லை, நான் ஒரே ஒரு சில பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் நான் சொன்னேன் சார்.
ம். ரேட்டிங்கே மர்மர் படத்துக்கு ரேட்டிங்கே நீங்கள் எல்லாம் நல்ல இதுக்கு போட்டுருக்கு தானே போட்டிருக்கீங்க.
சார்
சார் நான் வெரி கிளியராக 1, 2 பிளாட்ஃபார்ம்ஸ் தான். அந்த பிளாட்ஃபார்ம் நான் இப்போ எக்ஸ்ட்ரீமாக சொல்ல விரும்பலை. பட் எல்லாருமே கண்டிப்பாக விமர்சனம் ரொம்ப முக்கியம். நீங்கள் கொடுத்த விமர்சனம் அதுக்குண்டான ரிப்ளை எல்லாமே ஒரு வரவேற்கத்தக்கது. அது கண்டிப்பாக ஒரு ஒரு படத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் சொல்கிறது குறிப்பிட்டு சொல்கிறேன், 1, 2 பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் நான் சொல்கிறேங்க. Thank you.
Sir அவர் என்ன சொல்றாருன்னா, நல்லா இங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஸ்டார்ஸ் போகிறது தப்பு, ரேட்டிங் போகிறது தப்பு, அந்த முறையை மாற்றணும்னு நீங்க சொல்றீங்க, சரிங்களா? ஆனா வந்து நீங்க ப்ரொமோஷன் பண்ணும்போது அது பண்றீங்க. நீங்க உங்களோட ப்ரொமோஷன்லேயே வந்து அது இருக்கு. ஸ்டார்ஸ் இத்தனை ஸ்டார்ஸ் போட்டிருக்காங்க, அத்தனை ஸ்டார்ஸ் அதனால கேட்குறாரு அவர்.
இல்லை, நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக 1 அல்லது 2 பிளாட்ஃபார்மோட ப்ராப்ளம் மட்டும்தான் நான் சொல்கிறேங்க. மித்தது எல்லாருமே வந்து கண்டிப்பாக விமர்சனம் வேணும், கண்டிப்பாக அதுக்குண்டான ரேட்டிங் வேணும். ஒரு பிளாட்ஃபார்ம் 2 பிளாட்ஃபார்மில் மட்டும் அது ஒரு பிஸ்னஸ் வர்த்தக ரீதியாக யூஸ் பண்ணுறாங்கங்கிறத நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கன்னு சொன்னேன்.
ஆக்சுவலாக நீங்கள் தான் சார் அதை தேடினே போறீங்க. நீங்கள் தான் சார் தேடின்னு போறீங்க அவங்கள. இப்போ நீங்கள் வந்து இப்போ ப்ரொமோஷன் பண்ண சொல்றீங்க, அவங்கள வந்து ரிவ்யூ எது சொல்றீங்க, பாசிட்டிவ் எது சொல்றீங்க. ஆனால் நீங்கள் தேடின்னு போறீங்க, அவங்க வந்து சில விஷயத்த வந்து டாமினேட் பண்ணி கேட்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வருது. கரெக்ட்?
இல்லை, உங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சியாக இருக்குங்கிறத நான் சொல்கிறேங்க. எப்படின்னா, இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் ரேட்டிங்கில் வந்து மிக கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால தான் நான் சொன்னேன் உங்களுக்கு மார்க்காக வந்து 80 மார்க் எடுத்தால் பாஸா, 70 மார்க் எடுத்தால் பாஸா, 60 மார்க் எடுத்தால் பாஸாங்கிறது நான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ சினிமாவில் வந்து 6 ரேட்டிங் 7 ரேட்டிங் அப்படிங்கிற வர்றது வந்து கண்டிப்பாக it's considers a failure of the film. அதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். மக்கள் மனதில் அது எப்படி பார்க்குறாங்கங்கிறத தான் நான் சொல்கிறேன். அதே இது இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தது. வேறஸ் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா trending இல் வந்து டிக்கெட் புக்கிங் எக்ஸ்ட்ராடினரியாக போயிட்டே இருக்குது. ஸோ அது வந்து மிஸ்கன்சம்ஷன் தான். அது வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். அவங்க அது ஒரு ப்ராடக்டாக பார்க்குறாங்க, அது ஒரு பொருளாக வந்து விற்கிறதுக்காக பார்க்குறாங்க. அது பொருளாக பார்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து.
சார், இந்த படத்தில் ப்ரொமோஷனே வந்து இன்ஃப்ளூயன்ஸர் வச்சு தான் பண்ணுறீங்க. ஆனால் வந்து பாராட்டு வாழ்த்துக்கள் மட்டும் எங்களுக்கு நன்றி மட்டும் எங்களுக்கு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஷோவே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு போடுறீங்க. அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஆனால் எங்ககிட்ட நீங்கள் பண்ணும்போது நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக சொல்கிறோம். நீங்கள் சொல்கிறீங்க இந்த ஸ்டார்ஸ்லாம் தேவையில்லைன்ட்டு. அப்போ வந்து நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் எதுக்கு சார்?
எந்த ப்ராடக்ட்டு, படம், இன்ஃப்ளூயன்சஸ், ப்ரமோஷன்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஒன்று தான். ப்ரமோஷன்ஸ் வந்து பட் எல்லாருமே பப்ளிக் தான் கனெக்ட் பண்ணுறீங்க. ஆமாம், ப்ரெஸ் முன்னாடி தானே காமிச்சோம். மெயின் அண்ட் ப்ரெஸ்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு காமிச்சோம். அதுக்கு முன்னாடி பப்ளிக்கு தான் காமிச்சோம், ரேண்டம் பப்ளிக்கு. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க.
செக்.
நீங்களே கூட டைரக்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இல்லை,
இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோ பார்த்துட்டு படம் பார்க்க போனோம். படம் வந்து அவங்க சொன்ன அளவுக்கு இல்லை, ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் இது வரைக்கும் வேற படங்களுக்கு அதிகமாக வந்தது கிடையாது. இந்த படங்களுக்கு அவ்வளோ அதிகமாக இருக்குது வீடியோஸ். என்கிட்ட வீடியோஸ் இருக்குது. ஒரு நான் எடுத்த வரைக்குமே ஒரு 10 வீடியோஸ் என்கிட்ட இருக்குது. இது இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு இந்த மாதிரி பண்ணணுங்கிற ஸ்ட்ராட்டஜியை
என்கிட்ட அதுக்கு மேலே இருக்குது சார். ரொம்ப பாசிட்டிவாக வந்தது. எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போகிறேன், மக்களோட டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுறேன். என்னை யாரும் நேரில் முடிச்சிருங்க, முடிங்க தாராளம்.
என்னோட கேள்வியை முடிச்சிருவா. ஸோ இது வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி படி தான் பண்ணீங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு படம், என்ன சார் சொன்னாரு தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஸோ அது தப்பா சொல்லாதீங்க அப்படின்னும் போது ஒரு விமர்சனம்னா ரெண்டுமே வரும், அதை எடுத்துக்கணும். இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு நீங்க பண்றது தப்பு தானே. இன்ஃப்ளூயன்சர்ஸ் போய் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பே பண்ணியிருப்போம், அதனால பேசுறாங்க. இதனால வந்த மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, அதுக்கு என்ன பதில்? அவ்வளவுதான்.
மக்கள் சொல்லலை, அதுதான் நான் என்னோட பதிலாக சொல்கிறேன். ஏன்னா நான் டெய்லி தேட்டர் போகிறேன், எல்லாரையும் கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருக்கேன். ஒரு மக்களும் நாங்களே ஓப்பனாக அன்னைக்கு கேமராலாம் தூக்கிட்டே போயிட்டோம். மக்கள் கிட்ட ஓப்பனாகவே கேட்டுடலாம், ஜென்யூனா என்ன ரிவ்யூ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா 10 out of 10ன்னு கத்துறாங்க. பட் எங்களுக்கு பத்திரிகையில் 10 out of 10 யாரும் கொடுக்கல. பட் அதை நாங்கள் அதை ஒரியும் பண்ணிக்கல. எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் மேலே நம்பிக்கை இருக்குது, அதுக்கான கூட்டம் வந்துட்டு இருக்குது. அதை தாண்டி ஒரு ப்ரமோஷனுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான். அவங்க சொல்றதுனாலலாம் இப்போ நான் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் கூட இருக்குது, இது டாக்டர்களால் பரிந்துரைக்கப்பட்ட டூத் பேஸ்ட்டு. அதுக்காகலாம் நீங்கள் எல்லாரும் போய் வாங்க மாட்டீங்க. உங்களோட டீத்துக்கு செட் ஆகுதுன்னா நீங்கள் வாங்க போகிறீங்க. இது இருக்குதுன்னு மட்டும் தான் நம்மளால் காட்ட முடியும். அதோட ஃபுட்ஃபால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும். எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ ஒன்றுமே கிடையாது. எங்களோட கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே, இப்போ மண்டே டியூஸ்டே எல்லாம் தான் போயிட்டு இருக்குது. அதை தாண்டி இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் என்கிட்ட ஒரு பதில் இருக்குது. ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஃபேக் ரிவ்யூ பரவுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் மீடியா நீங்களே முன்னெடுத்து நீங்களே பப்ளிக் ஒரு 150 பேரை கூட்டிக்கோங்க. மிக்சடு ஏஜ் குரூப்பில் நாங்கள் ஒரு மறுபடியும் ஒரு ப்ரிவியூ போடுறோம். அவங்கள லைவாக ரெக்கார்ட் பண்ணலாம். நீங்களே இருங்க, நாங்களாம் அந்த பக்கம் கூட வரல. அப்போ ப்ரிவியூ என்ன ரிவ்யூவோ அதை நீங்கள் கொடுங்க, நாங்கள் அதை தாராளமாக ஏற்றுக்கிறோம். ஈவன் you can withdraw இந்த மூவியை வந்து நீங்கள் தேட்டர்லேருந்து கூட வெளியே எடுத்துருங்க. ஏன்னா எப்படி ஒரு பெய்டு ப்ரமோஷன் இருக்குதோ அந்த மாதிரி பெய்டு டிஃபமேஷன் போயிட்டு இருக்குது. I think அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் இந்த படத்துக்கு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெகுலராக தேட்டர் போயிட்டு அவங்க கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியுது எங்களோட விஷன் ரொம்ப கரெக்டாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த மிக்சட் ரிவ்யூஸ்க்கு இதுக்கெல்லாம் அஞ்ச போகிறது இல்லை. ப்ளீஸ் நீங்கள் யாருன்னா ஒருத்தர் இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க, அது உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Because media and press தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு. Will arrange அ ப்ரிவியூங்க தாராளமாக. நீங்களே I think இங்கே நிறைய பேர் ட்விட்டர்லேயும் நிறைய ட்ரெண்டாக இருக்கீங்க. ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தலாம். அந்த கான்டெஸ்ட் வச்சு பப்ளிக்லேருந்து 150 மெம்பர்ஸை ஒரு மிக்ஸ்டு ஏஜ் குரூப்பில் கூட்டிகிட்டு வாங்க. டெஃபினட்டாக ப்ரிவியூ போடலாம். அங்கே ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாங்கள் அடுத்த நாள் எங்கள் படத்தை தேட்டர்லேருந்து எடுத்துருவோம்.
சார் டைரக்டர் சார், நீங்கள் பத்திரிக்கை எல்லாருமே 10க்கு 10 கொடுக்கலாம்னு சொல்கிறது தப்பு. நானும் 31 வருஷம் பத்திரிகையாளர். ஆனால் இப்போ யூடியூபராக மாதிரி உங்களுக்கு 10க்கு 10 கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த படத்துக்கு.
இல்லை எல்லாரையும் சொல்லலை இல்லைங்களா? அது ரொம்ப எல்லாரையும் சொல்லலை.
ஏன்னா நாங்கள் யூடியூபராக மாறியாச்சு பாதி பத்திரிகையாளர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? அதை விட்டுருங்க. அடுத்து மர்மர், இது வந்து அடுத்த படமும் உங்களோடது பேய் ஹாரராகவே இருக்குமா? இதே கலைஞர்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுப்பீங்களா? அது இல்லாமல் மர்மர் பார்ட் 2 வருமா?
அவங்களுக்கு வாய்ப்பு நான் இனிமேல் கொடுக்கணுமா? அவங்களுக்கு அவங்க தான் நமக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா பார்ட் 2 கூட ஒரு நல்ல லீடர் இருக்குல்ல, இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, இவங்கெல்லாம் பேயாக்கி திருப்பி யாரையாவது பயமுறுத்தலாம் இல்லையா?
அவ்வளோ ரொம்ப நல்ல நாட்டாக இருக்குது சார், எழுதிக்கிறேன் இதுவும். ஸோ பார்ட் 2 பார்ட் 3 வந்து எடுப்போம் தான். பட் அதுக்கு நடுவில் ஒரு சினிமாட்டிக்கும் பண்ணி கொஞ்சம் ப்ரூஃப் பண்ணிக்கணும் இல்லைங்களா? இதுவும் எங்களுக்கு எடுக்க தெரியும்ன்ட்டு.